செம்மரத்துக்கு ஐயா அது மலையில வளர்கின்ற பயிர் செம்மரம், ரெட் சாண்டல்னு சொல்றது.
ஆமா. ஆமா.
அதுக்கு இன்னொரு பேரு கடத்தல்காரன் மரம். ஏன்னா உலகத்திலேயே அதிக விலை உயர்ந்த பயிர் வந்து செம்மரம்.
ஆமா. ம்.
கதிர்வீச்சுகளை தடுக்கிறது செம்மரம். வீட்டுல ஒரு செம்மரம் இருந்தா திஷ்டி பொம்மை வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா கெட்ட ஆவிகள், கதிர்வீச்சுகள், மின்னல், லைட்டனிங், இடிய தாங்குற தன்மை செம்மரத்துக்கு உண்டு.
ஆமா.
அதே மாதிரி கதிர்வீச்சுகள் தயாரிக்கிற அணு உலைகள் செம்மரத்திலிருந்தா தயார் பண்றாங்க.
ம்.
உலகத்திலே வேகமா வளர்கின்ற பயிரும் செம்மரம். செம்மரத்துடைய நன்மைகள் சொல்லிட்டே போலாம். ஒன்ஸ் நீங்க ஒரு வீட்டுக்கு ஒரு கதவோ இல்ல ஏதாவது ஒரு பர்னிச்சர் ஐட்டம் செய்தா அது எக்காரணத்தை கொண்டும் அதை ஒரு பூச்சி போய் அதை அட்டாக் பண்ணாது. அவ்வளோ மகத்துவம் வாய்ந்த ஒரு பொருள் செம்மரம். மலையில வளர்கின்ற செம்மரம் நம்ம சமவெளிகள்ல நல்லா வளருன்னு சொன்னா தண்ணி அதிகம் கொடுக்க கூடாது. ரெண்டாவது குப்பை சாணி நிறைய கொடுக்கணும். ஃபாரஸ்ட் ஏரியாவில போனா அந்த செம்மரம் இருக்கிற தூர் கருப்பா இருக்கணும்.
கருப்பா.
அப்ப இலதலைகள் விழுந்து மண்புழுக்கள் உழுதுகிட்டே இருக்கணும். கரிம பொருள் கூடலாம். செம்மரத்துக்கு கிளைகளையும் நீங்க கட் பண்ண கூடாது, அதான் விழுந்துரும்.